மெமரி லாஸ் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பழைய ஞாபகம் எதுவுமே இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து அவங்களோட கடந்த கால வாழ்க்கை ரொம்ப மோசமானதாக இருந்தால் கூட உள்ளவங்க சொல்லுவாங்க, உன்னோட கடந்த கால வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு, அதனால் அதை ஞாபகப்படுத்தணும்னு நீ நினைக்காத, இப்போ உனக்கு கிடைச்ச இந்த புதிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம ஏசப்பாக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். நிறைய பாவங்களுக்குள்ளே ஈடுபட்டிருப்போம். கோபம், பொறாமை, எரிச்சல்னு நிறைய கெட்ட குணங்கள் நம்மளுக்குள்ளே இருந்திருக்கும். ஆனால் நம்ம தேவனுக்குள்ளே வரும்போது இதெல்லாம் நம்ம வந்து தூக்கி போட்டுறணும், இதெல்லாம் புதைச்சிடணும், பழச பழசோட போயிடணும். நம்ம வந்து புதிய வாழ்க்கையை வாழணும். தேவனுக்குள்ளே வரும்போது தேவனுக்கு பிரியமான வழியில நம்ம தேவனை போல வாழணும். ஏசப்பா கிட்ட உள்ள எல்லா குணங்களும் நம்மளுக்குள்ளேயும் இருக்கணும். அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இந்த மாதிரி தேவனுக்குள்ள உள்ள குணநலங்கள் நமக்குள்ள இருக்கணும். வேதத்துல பாருங்க, 2 கொரிந்தியர் 5:17 போட்டிருக்கு, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயினன்னு வேதத்துல போட்டிருக்கு. ஆமாங்க, நம்மளுடைய பழைய குணங்கள் எல்லாத்தையும் புதைத்து போட்டுட்டு நம்ம தேவனுக்குள்ள தேவனுக்கு பிரியமான வழியில அவரோட சித்தத்தின்படி நடப்போம். தினந்தோறும் தேவனிடத்துல உங்களுக்கு என்ன ஏசப்பா பிடிக்கும், உங்களோட வழியில நான் எப்படி நடக்கணும், நீங்க என்ன வச்சு என்ன சித்தம் வச்சிருக்கீங்கன்னு கேட்டு அவரோட பாதையில நடங்க. ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.